பிரபல இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுடைய தயாரிப்பில் இயக்குனர் இளங்கோராம் அவர்களுடைய இயக்கத்தில் வைபவ் அவரோட அண்ணன் பிரபல நடிகர் சுனில், ரெடின் கிங்ஸ்லி உள்பட பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் இன்னைக்கு தேட்டர்ஸில் வெளியாகி இருக்கக்கூடிய அடல்ட் காமெடி திரைப்படம் தான் பெருசு. ஸோ ட்ரெய்லர் டீசர்னு ரிலீஸ் ஆன டைம்லேயே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு Tamil Cinema வில் ஒரு அடல்ட் காமெடி குடும்பத்தோடு போய் ரசிக்கிற மாதிரி வருது போலேயே அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எதிர்பார்ப்பை உண்டு பண்ண திரைப்படம் தான் இந்த பெருசு. ஓகே, படத்தினுடைய கதை என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி கண்ணு அதாவது சுனில், துரை அதாவது வைபவ், இவங்க ரெண்டு பேருமே ஊரில் மதிப்பும் மரியாதையும் பெற்ற பெருசு என்கிற ஹாலாசியத்தின் மகன்களா படத்தில் வராங்க. ஒரு நாள் ஆற்றுல குளிச்சுட்டு வீடு திரும்பக்கூடிய பெருசு திடீர்னு இறந்து போறாரு. ஆனால் அவருடைய சடலத்தை வெளியே காட்ட முடியாத ஒரு சிக்கல் உண்டாகுது. இதனால குடும்பமே சோகத்தில் ஆழ்ந்து போக அடுத்து என்ன பண்றது அப்படின்னே தெரியாம தவிக்கிறாங்க. மிகவும் துக்கமான நாள், அதிர்ச்சி நிறைந்த நாளாக அந்த குடும்பத்துக்கு மாற இதை பெரிய அவமானமாக நினைச்சு ஊர் மக்கள் கிட்ட இருந்து இதை மறைக்க நினைக்கிறாங்க. இந்த குழப்பத்துக்கு இடையே இறுதிச் சடங்கு எப்படி முடிக்கிறாங்க, அந்த இறுதிச் சடங்கின் போது வெளிவரும் உண்மைகள் என்னென்ன அப்படின்றதே இந்த பெருசு திரைப்படத்தினுடைய கதை. படத்துக்கு ஏன் பெருசுன்னு பேர் வச்சிருக்காங்க? பெருசு அப்படின்னா அந்த வயசானவங்களை ஊர் சைடில் கிண்டலா நக்கலா கூப்பிடுவாங்க இல்லையா, அதுதான் அந்த பெருசு அப்படின்ற வார்த்தைக்கான காரணமா. அவர் இறந்து போயிட்டார் அவங்க அப்பா திடீர்னு, அந்த சடலத்தை வெளில காட்ட முடியாத அளவுக்கு ஒரு சிக்கல் உண்டாகுதுன்னு சொன்னேன் இல்லையா, இது எல்லாத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி வெளிவந்திருக்கக்கூடிய இந்த அடல்ட் காமெடி திரைப்படம் தான் பெருசு. பெருசு திரைப்படத்தினுடைய கதையை தொடர்ந்து படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுனில். ஆரம்பத்தில் என்ன நடக்குது அப்படின்னு புரியாமல் தடுமாறக்கூடிய இடம் ஓரளவுக்கு தன்னுடைய பொறுப்பை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உணர்ந்து நடந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்னு அந்த அண்ணன் கதாபாத்திரத்திற்கு நியாயம் சேர்க்கிறாரு நிஜத்திலேயே வைபவுடைய அண்ணனும் நடிகருமான சுனில். குறிப்பாக தந்தை கிட்ட இறுதி வரைக்கும் பேசாமலே இருந்துட்டதை எண்ணி குற்ற உணர்வு கொள்ளக்கூடிய அந்த இடத்துலலாம் முதிர்ச்சியான நடிப்பை கொடுத்து ஒரு தேர்ந்த நடிகராக ஸ்கோர் செஞ்சிருக்காரு சுனில். அவருடைய தம்பியாக குடிகாரராக வரக்கூடிய வைபவ் இரண்டாவது பாதியில சிரிக்க வச்சாலும் முதல் பாதியில அந்த கதாபாத்திரத்தோட சுத்தமா ஒட்டாத செயற்கையான ஒரு உணர்வையை கொடுக்கிறாரு. பாலசரவணன் முனிஷ்காந்த் காமெடி கூட்டணி அங்கங்கே சில நிமிடங்கள் கிச்சு கிச்சு மூட்டுது. கேமராவை பார்த்து பேசுறது போலவே நடிச்சிருக்கக்கூடிய நிஹாரிகா நடிப்புல இன்னும் கண்டிப்பா பயிற்சி தேவை. மற்றொரு நாயகியாக வரக்கூடிய சாந்தினியின் நடிப்புல பெருசா சொல்ற அளவுக்கு குறை எதுவும் இல்லை. இறுதி காட்சியில தனம் சுபத்ரா ஆகிய இருவரும் போட்டி போட்டுக்கிட்டு நடிச்சிருக்கிறது கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கான ஒரு கலகலப்பு செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு வசனமா இருந்தாலும் அதை நறுக்குன்னு பேசி தியேட்டர்ல கைத்தட்டல் வாங்குறாரு சுவாமிநாதன். அடுத்தவங்களோட வீட்டில் உளவு பார்ப்பதாக வரக்கூடிய ரமாவின் நடிப்புல செயற்கை தன்மையை நிறைய இடங்கள்ல எட்டி பார்க்குது. இதை தவிர ரெடின் கிங்ஸ்லி, விடிவி கணேஷ், கருணாகரன், கார்த்திகேயன் சந்தானம் என அடிஷனல் ஷீட் கேட்டு ஃபில் பண்ணக்கூடிய அளவுக்கான அவ்வளவு துணை கதாபாத்திரங்கள் ஜஸ்ட் படத்துல வராங்க போறாங்க. தொழில்நுட்ப ரீதியாக அதாவது டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் இந்த பெருசு திரைப்படம் எப்படி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய வீடு, அதுக்குள்ள எக்கச்சக்க கதாபாத்திரங்கள் என சின்ன இடத்துல நேர்த்தியான கேமரா கோணங்கள், சிறப்பான ஒளியுணர்வு கொடுத்து கவனிக்க வைக்கிறாரு ஒளிப்பதிவாளர் சத்யா திலகம். அதை தொந்தரவு செய்யாமல் சிறப்பாக கோர்த்திருக்காரு படத்தொகுப்பாளர் சூரிய குமரகுரு. இருப்பினும் இரண்டாவது பாதியில் காமெடியிலிருந்து உணர்வுபூர்வமான காட்சிக்கு மாறக்கூடிய இடங்கள்ல ஜம்ப் அடிக்கிற மாதிரியான உணர்வை கொடுக்கறத சற்றே கவனிச்சிருக்கலாம். அருண்ராஜின் பின்னணி இசை நகைச்சுவை உணர்வுக்கு உதவி இருக்கு. ஆனால் பாடல்கள் பெரிய அளவில் வேலை செய்யல, ஒரு பாட்டுமே மனசு சுத்தமாக நிற்கல அப்படின்னு சொல்லலாம்.
ஆரம்ப காட்சியில் நேராக கதைக்குள்ளே போகக்கூடிய திரைக்கதை நம்மளையுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஈர்த்துக்குது அப்படின்னு சொல்லலாம். வார்த்தை விளையாட்டு, பிரச்சனையே கேலியாக மாற்றக்கூடிய அவல நகைச்சுவை ஆகிய அஸ்திரங்களை வச்சு இது அடல்ட் காமெடியாக மாற்ற முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர் இளங்கோராம். ஆனால் பத்துக்கு ஐந்து என்ற விகிதத்தில் அதில் பாதி தான் வேலை செஞ்சிருக்கு, பாதிக்கு பாதி வேலை செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒவ்வொரு நபருக்கும் பிரச்சனையின் தன்மையை விளக்குறது ஆரம்பத்தில் சிரிப்பை கொடுத்தாலும் போக போக ரிப்பீட் அடிக்கும் போது எப்பா என்னப்பா அது காமெடியாக இருந்தாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை ஓகே, ஒவ்வொரு தடவையும் அது வேணா எப்படி அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது. அதுலேயும் குடிகாரராக வைபவின் பெர்ஃபார்மன்ஸும் ரெடின் கிங்ஸ்லி எபிசோடும் செயற்கைத்தனத்தை காட்டி கிட்டத்தட்ட பார்க்குறவங்கள டயர்டாக்கிடுது. இரண்டாவது பாதி ஆரம்பிக்க மீண்டும் ஐம்பதுக்கு ஐம்பது காமெடி மோடுக்குள்ளேயே சுற்றி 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 வந்துட்டு இருக்க அந்த திரைக்கதை. பாலாஜி ஜெயராமனின் வசனங்கள் கிரேசி மோகனின் கம்ப்ரஸ்ட் வேர்ஷனாக ஒரு சில இடங்களில் வெடிச்சு சிரிக்க வச்சாலும் பாயிண்ட் மேட்டர் என பல இடத்துல வலுக்கட்டாயமாக மட்டுமே சிரிக்க சொல்லுது. சில இடங்கள்ல அது ஒர்க் அவுட்டே ஆகலை. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனையை ரொம்ப அழகாக வந்து கன்வே பண்ணி அது நம்ம பக்கத்து வீட்டில் நடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், அது வந்து நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான இயல்பான திரைமொழி இருக்க வேண்டிய இந்த படத்தில் கமர்ஷியல் பாணியிலான ட்ரீட்மெண்ட் அங்கங்கே துருத்திக்கிட்டே தெரிகிறது ஏமாற்றமே. குடும்பத்தினுடைய மானத்தை அப்பாவினுடைய மரணத்தில் தேடக்கூடிய குடும்ப நபர்களுக்கு அப்பாவுக்கு ஆல்ரெடி இரண்டு மனைவிகள் வச்சிருக்கிறது ஒரு நெருடலாவே தெரியாதது கண்டிப்பாக படத்தில் ஒரு மிகப்பெரிய முரண் அப்படின்னு சொல்லலாம். அதை ஆண்மையின் பெருமையாக நிலைநிறுத்தும் வசனங்களும் தவிர்த்திருக்க வேண்டியவையே அதை கிட்டத்தட்ட ஊக்குவிக்கிற மாதிரி இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த பெருசு திரைப்படம் படமாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதிய யோசனையில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய இந்த பெருசு திரைக்கதையிலையும் வசனத்திலையும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தாங்க, அந்த பக்கம் வந்து நிறைய விஷயங்களை வேற மாதிரி மாற்றிருந்தாங்க அப்படின்னா நிஜமாகவே பெரிய அளவில் கொண்டாடி இருக்க வேண்டிய ஒரு ஃபேமிலி அடல்ட் ஒன்லி சினிமாவாக மாறி இருக்கும். இப்போ ஜஸ்ட் பாஸ் ஆகிற அளவுக்கு தான் இருக்குது. தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு இந்த பெருசு திரைப்படம் ஒர்த்தா, அதுவும் ஏ சர்டிஃபிகேட் வேறு கொடுத்துருக்காங்க, குடும்பத்தோடு போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தில் அந்த மாதிரியான அடல்ட் ஒன்லி காட்சிகள் எதுவுமே கிடையாது. ஆனால் படத்தினுடைய கோர் தீமே கிட்டத்தட்ட அடல்ட்ஸ் ஒன்லி சம்மந்தப்பட்டது தான் அப்படின்றதுனால தான் அந்த படத்தினோட சம்மந்தப்பட்ட வசனங்களுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி அமைஞ்சு இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது அடல்ட்ஸ் ஒன்லி ஃபேமிலி மூவியாக மாறி இருக்கு. குடும்பத்தோட போய் பார்க்குறீங்க அப்படின்னா சிரிக்கிறதுக்கு பல இடங்கள் இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அந்த வசனங்களோ அந்த விஷயமோ உங்களை முகம் சுடிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. எதையுமே பெருசாக எதிர்பார்க்காம சும்மா ஜாலியாக போயிட்டு உட்காந்தீங்க அப்படின்னா சும்மா அங்கங்கே சிரிக்க வச்சு ஓரளவு ஓகேப்பா நல்லா தான் இருக்கும், மூணு பெருசாக மோசமாக இல்லை அப்படின்ற மாதிரியான உணர்வை உங்களுக்கு இந்த திரைப்படம் கொடுக்கும். இதை தாண்டி தேட்டரில் போய் நீங்கள் பார்க்குறதா வேணாமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த பெருசு திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் ஆயிட்டுருங்க.